ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் எப்போவுமே இப்படி தாங்க, அப்படியே ஜெகஜோதியாக இருக்குங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆனாலும் சரிங்க, ஒரு சின்ன ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் எங்கள் ஊர் அப்படியே தக தக தகன்னு ஜொலிக்கும். அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். இப்போ பிள்ளையார் சுற்றிக்கு தான் இந்த விநாயகர்லாம் வச்சு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ விநாயகர் அப்படியே குமிச்சு வச்சுருக்காங்க மலை மாதிரி. அதுக்கான கொடையும் இருக்குங்க நிறையா. நல்ல ஒரு சேல், நிறைய பேர் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், கொடையெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி இருந்தது பிள்ளையார் சிலைலாம். இங்கே பாருங்கள், எம்மா கூட்டத்தை பாருங்களேன். அந்த ஏரியாக்குள்ளேயே நம்மளால் போக முடியாது அந்த அளவுக்கு. நான் இறங்கி நடந்து தாங்க போய்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், கலர் கலர் கலராக எப்படி இருக்குது பிள்ளையார்னு. உங்களுக்கு இந்த மாதிரி மண் பிள்ளையார்லாம் வாங்கி சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நான் ஒரு குட்டி பிள்ளையார் வச்சுருக்கேன், அதை தாங்க நான் பூஜை பண்ணுவேன் எப்பொழுதுமே. இதை மாதிரி மண் பிள்ளையார்லாம் வாங்கினது கிடையாது. ஏன்னா அது வாங்கினோம்னா மூணு நாள் வச்சு பூஜை பண்ணணுன்னு சொல்லுவாங்க. அதனால் அது மட்டும் செய்யறதில்ல. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க பிள்ளையாரெல்லாம். கலர் கலர் கலராக பார்க்கவே அற்புதமாக இருக்குது. எல்லா பிள்ளையாரையும் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டா எனக்கு தேவலான்னு இருந்தது, அந்த அளவுக்கு இருந்ததுங்க. மக்களும் சே சே சேன்னு கூட்டம், எல்லாம் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. பை பை பையாக ஜாமான் கையில் வச்சுருக்காங்கங்க. என்கிட்ட தான் ஜாமான் வாங்க காசு இல்லை போல இருக்குது, எல்லோரும் வச்சுருக்காங்க. சரி, எல்லோரும் சந்தோஷமாக இருந்தால் சரி தான், நான் சந்தோஷமாக இருந்த மாதிரி. எப்படி இருக்குது பாருங்கள் பிள்ளையார், செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அத்தனை கடைங்க, அத்தனை கடையிலையும் கூட்டம், எல்லோரும் வாங்குறாங்க. இங்கே பாருங்கள் பிள்ளையாரை எப்படி இருக்கார் பார்த்தீங்களா, கஜமுகன். இந்த கொடையை பாருங்கள், இதெல்லாம் மண்ணு பிள்ளையார். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் கடைசியான பிள்ளையார் கடைன்னு நினைக்கிறேன் அநேகமாக. இங்கே ஒரு பெரிய பிள்ளையார் இருந்தாருங்க. அதோட விலை மூவாயிரம் ரூபாய். அதோட லாஸ்ட்டாக தெரியுது பாருங்கள், அந்த பிள்ளையார் தான் மூவாயிரரூபா சொல்கிறாங்க. கொலுவுக்கு வாங்கலான்னு ஒரு ஆசை தான், ஆனால் மூவாயிரரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு இப்போதைக்கு நிதி நம்மக்கிட்ட இல்லை. நிதி நிலையை பெருக்கட்டும் விநாயகர், நம்ம வாங்குவோம். இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தாக்கா எல்லோரும் பிள்ளையார் சுற்றி முடிச்சு தான் பிள்ளையார் ஊர்வலம் பார்ப்பாங்க. நமக்கு முன்னாடியேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குதிரை பூட்டினா அண்ணன் வண்டியில் விநாயகர் எப்படி போகிறாரு பாருங்க. அப்படியே ஜெக ஜோதியாக இருந்ததுங்க, அமக்கலமாக இருந்தது. அப்பா காண கண் கோடி வேண்டுங்க. பொண்ணு மாப்பிள்ளை ஊர்வலம் தான் இதை மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பிள்ளையார் ஊர்வலத்தை பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சுங்க. பெரிய கோயிலேருந்து விநாயகர் ஊர்வலம் காவேரி கரையிலேருந்து வந்தது போல இருக்குது. செமங்க. நீங்கள் பிள்ளையார் சுற்றியை எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.